ஆப்ரேஷன் சிந்தூர் முடிஞ்சதுக்கு அப்புறமா பாகிஸ்தானியர்கள் வச்ச மிகப்பெரிய கிளைம் அப்படின்றது இந்தியாவோட ரஃபேல் விமானங்களை சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்றது. அதுவும் குறிப்பாக இந்திய ரஃபேலில் 3 போர் விமானங்களும் நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்ற கதை தான். ஸோ இந்த கதையை எல்லா மீடியா அவுட்லெட்ஸ், அதாவது பாகிஸ்தானியில் இருக்கக்கூடிய media outlets, Chinese media outlets, சில மேற்கு நாடுகளோட மீடியா அவுட்லெட்ஸ், ரவுட்டர்ஸ் மாதிரியான மீடியா அவுட்லெட்ஸ், இவங்க எல்லாருமே பெருசாக பேசுனாங்க. ஓகே, சைனீஸ் போர் விமானம் வந்து இந்த இடத்துல அதோட திறனை நிரூபிச்சிருக்கு, வெஸ்டர்ன் காம்பனன்ட்ஸுக்கு ஈக்குவலாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரவுட்டர்ஸ் ஒரு பேலன்ஸ்டான அப்ரோச்சை எடுத்து இந்திய பைலட்ஸ் PL-15 ஏவுகணையோட ரேஞ்சை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க. PL-15ல 2 வேரியன்ட் இருக்குது, ஒன்று E, இன்னொன்று PL-15. PL-15ஓட ஒரிஜினல் ரேஞ்ச் 200 கிலோமீட்டர், ஆனால் எக்ஸ்போர்ட் வேரியண்ட்டோட ரேஞ்ச் 150 கிலோமீட்டர். நம்ம இந்திய பைலட்ஸ் பாகிஸ்தான் கிட்ட PL-15E தான் இருக்குது அப்படின்னு சொல்லி 150 கிலோமீட்டர் ரேஞ்சை விட்டு வெளியே ரஃபேல் போர் விமானத்தை கேர்லெஸ்ஸாக ஆப்ரேட் பண்ணிட்டாங்க. அதன் காரணமாக தான் இந்த ரஃபேல் போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. ஏன்னா பாகிஸ்தானியர்கள்கிட்ட இருந்தது PL-15ஓட எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச், அதாவது 200 கிலோமீட்டர் இருக்கிற ஏவுகணை. ஸோ இந்த ஒரு இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னால தான் ரஃபேல் விமானங்கள் வீழ்த்தப்பட்டிருக்கு. இதை தவிர கேப்பபிலிட்டிஸில் எந்த விதமான குறையும் கிடையாது ரஃபேலுக்கு அப்படின்னு ரவுட்டர்ஸ் ஒரு பேலன்ஸ்டான அப்ரோச் எடுத்திருந்தாங்க. இப்போது பாகிஸ்தானியர்களோட கிளைம் படி பார்த்தீங்க அப்படின்னா BS-021, BS-022, BS-027 இந்த 3 போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியாஸ்லையும் அவங்களுக்கு சொந்தமான மீடியா அவுட்லெட்ஸ்லையும் கதை விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக BS-021 இந்த நம்பரை வந்து நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. சோஷியல் மீடியாஸ்லாம் அதிகமாக இந்த டெய்ல் நம்பர் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. டெய்ல் மட்டும் செதறி கிடக்கிற மாதிரி கூட ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த குறிப்பிட்ட கிளைம், அது மட்டும் இல்லாமல் ரஃபேல் போர் விமானத்தோட ஒரு பெண் பைலட், அதாவது ரஃபேலில் இருக்கிற ஸ்குவாட்ரனில் ஒரு விமன் பைலட்டும் இருக்காங்க. அவங்க பாகிஸ்தானில் சிறைப்பிடிக்கப்பட்டதாகவும் கதைகளை கட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்து சில நாட்கள் கழித்து அந்த பெண் பைலட், ரஃபேலை இயக்கிற பெண் பைலட் திருவனந்தபுரத்தில் ஒரு அவார்ட் செரிமனியில் அட்டன் பண்ணி ஒரு அவார்டை வாங்குறாங்க. ஸோ அதிலேயே பாகிஸ்தானியர்களோட உருட்டுன்றது அம்பலம் ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசிக்கிட்டு இருந்தது இந்த 3 டெய்ல் நம்பரை கொண்ட ரஃபேல் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதுன்றது தான். இதற்கு இந்திய அரசாங்கத்துக்கிட்ட பதில் கேட்குறப்ப எந்த ஒரு ரஃபேல் விமானங்களும் சுட்டு வீழ்த்தப்படவில்லை, ஆப்ரேஷன் சிந்தூர் முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லா ரஃபேலும் பாதுகாப்பாக ஏர்பேஸை சென்றடைந்து விட்டது. அது மட்டும் இல்லாமல் சீஸ்ஃபயர் முடிஞ்சதுக்கு அப்புறமும் எந்த ஒரு ரஃபேல் லாசஸும் கிடையாது அப்படின்ற ஒரு ஸ்டாண்டில் தான் இந்தியன் கவர்மெண்ட் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெஞ்சு அரசாங்கத்தோட இந்த தசால்ட் ஏவியேஷன் எரிக் ட்ராப்பர் அவரோட கருத்துப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரஃபேல் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதுன்றது ஒரு இன்ஆக்யூரேட் ப்ராபகேண்டா, எந்த ஒரு ரஃபேலும் காம்பேட்டில் லாஸ் ஆகலை அப்படின்னு டசால்ட் ஏவியேஷனோட சிஇஓவும் பேசியிருக்காரு. ஸோ ரஃபேல் காம்பேட் லாஸை பற்றி செய்திகள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காம்பேட்டில் போர் விமானங்கள் இழக்கவில்லை அப்படின்றத ஸ்ட்ராங்காக தசால்ட் ஏவியேஷனும் சொல்லிக்கிட்டு இருக்கு, இந்திய அரசாங்கமும் சொல்லிக்கிட்டு இருக்கு. பாகிஸ்தான் என்ன சொல்லுது அப்படின்னா BS021, BS022, BS027 இந்த 3 டெய்ல் நம்பரில் இருக்கிற ரஃபேல் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுது. அதற்கான ஆதாரத்தை கேட்குறப்ப சமூக வலைத்தளங்களில் ட்விட்டரு, அப்புறம் இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி பாகிஸ்தானுக்கு சாதகமாக வீடியோ போட்ட ஏகப்பட்ட யூடியூபர்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ட்ரூ லெஜெண்ட்ஸை கூட சொல்லலாம், சாரி ஹிஸ்ட்ரி லெஜெண்ட்ஸை கூட சொல்லலாம். இந்த மாதிரியான சேனல்ஸில் கூட இந்த சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய சில எவிடன்சஸ் வந்து பகிரப்பட்டுச்சு. இது எல்லாத்தையும் தான் சொல்லி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சொல்கிற இந்த 3 டெய்ல் நம்பரில் இருக்கிற ரஃபேல் ஏர்கிராஃப்ட் நம்மளோட பெங்காலில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்குவாட்ரன், அதுவும் குறிப்பாக ஹாஷிமாரா ஏர்பேஸில் இருக்கக்கூடிய ஸ்குவாட்ரன். இந்த ஸ்குவாட்ரனில் இருக்கிற இந்த 3 டெய்ல் நம்பரை கொண்ட போர் விமானங்கள் கோப் India 2025, an air exercise between US Air Force and Indian Air Force, இந்த கான்ஃப்ளிக்ட், இந்த எக்ஸசைஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காண்டி வந்திருக்கு. இதை OSINTஸாக இருக்கக்கூடிய சில ட்விட்டர் அக்கௌண்ட்ஸ் வந்து வெரிஃபை பண்ணியிருக்காங்க இமேஜஸ் மூலமாக. ஸோ பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தப்பட்டது அப்படின்னு சொன்ன விமானங்கள் கோப் இந்தியாவில் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ண முடியும்? இங்கே இதுதான் மிகப்பெரிய கேள்வி. 101 ஸ்குவாட்ரன் ஃபால்கன்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுற ஸ்குவாட்ரனை சேர்ந்த இந்த 3 விமானங்களும் US air force கூட எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்குது. அந்த இமேஜஸை பார்த்துருக்காங்க. அப்போது பாகிஸ்தான் இப்போ வரைக்கும் பேசுனது எல்லாமே உருட்டுதான்றது நமக்கு தெளிவாக தெரியுது. அண்ட் இதையும் தாண்டி கிட்டத்தட்ட 11 ஏர்பேஸை இழந்து 72 மணி நேரத்துக்குள்ளேயே நாங்கள் வந்து சீஸ்ஃபயருக்குள்ளே வரோம் அப்படின்னு மண்டி போட்டது பாகிஸ்தான் தான். அண்டு இந்த நேரத்தில் நம்ம இன்னொரு விஷயத்தையும் இந்த தெளிவுபடுத்திக்க வேண்டியது இருக்குது. நமக்கு சில கேள்விகள் இருக்குது. இந்த 3 டெய்ல் நம்பரில் இருக்கிற ஏர்கிராஃப்ட்ஸ் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டுச்சுன்னு பாகிஸ்தான் சொல்கிறப்ப இதை பற்றின இமேஜஸை வந்து இந்திய அரசாங்கம் வெளியிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விகள் கேட்டுகிட்டு இருந்தோம். அது இப்போ நமக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஏன்னா மூணு டெய்ல் நம்பரில் இருக்கிற ஏர்கிராஃப்ட்ஸுமே பத்திரமா இருக்குன்றது தெரிஞ்சிருக்கு. இதை தாண்டி நம்ம வந்து பாகிஸ்தானியர்கள்கிட்ட ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றது இந்த இடத்துல எதுவுமே இல்லை. ஏன்னா அவங்க கிட்ட நீங்கள் ப்ரூவ் பண்ண முடியாது. 1971 போரில் இந்தியா தோற்று போயிருச்சு, பாகிஸ்தான் தான் ஜெயிச்சிருக்கு, பாகிஸ்தான் தான் பங்களாதேஷுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தது அப்படின்னு என்னோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இங்கிலாந்தில் நான் தங்கியிருந்தப்ப இருந்த ஒரு டாக்டர், MBBS முடித்த ஒரு டாக்டர் வந்து சொல்கிறாங்க. அந்த லெவலுக்கு ஒரு ப்ராப்பகேண்டாவும் பிரெயின் வாஷும் பாகிஸ்தானுக்குள்ளே இருக்கிறப்ப நம்ம வந்துட்டு 3 ரஃபேல் விமானத்தை சுட்டு தள்ளலப்பா, நீங்கள் சொன்ன 3 டைல் நம்பர்லையும் ஏர்கிராஃப்ட்ஸ் வந்து எங்ககிட்ட பத்திரமா தான் இருக்குன்னு சொல்கிறோம்னா அதை அவங்க நம்ப போகிறது இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு மூளை மழுங்கி போன நபர்கள் தான் இவங்க. ஸோ இவங்ககிட்ட ப்ரூவ் பண்ணணுன்ற அவசியம் நமக்கு இல்லை. நமக்கு சில கேள்விகள் இருந்துச்சு, அந்த கேள்விகளுக்கான பதில் மட்டும் இப்போதைக்கு கிடச்சிருக்கு. அண்ட் லாஸ்ட்டாக இந்த காணொலியை முடிக்கிறப்ப நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, ரஃபேல் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்படவில்லை அப்படின்னு தசால்ட் ஏவியேஷன் கருத்து தெரிவிச்சிருக்கு. இந்திய அரசாங்கமும் இந்த ஸ்டாண்டில் தான் இருக்குது. ரஃபேல் விமானங்களை நாங்கள் இழக்கவில்லை அப்படின்னு இந்திய அரசாங்கமும் சொல்லலை, தசால்ட் ஏவியேஷனும் சொல்லலை. ஸோ இந்த இடத்துல ஒரு சின்ன குழப்பம் இருக்குது இன்ன வரைக்கும். பட் எது எப்படியோ பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தலை அப்படின்றது நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி. அதை நம்ம எவிடன்ஸோட ப்ரூவ் பண்ணியிருக்கோம். இன்னும் சில நாட்களுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, 36 ரஃபேலும் நம்மக்கிட்ட இருக்கா பத்திரமா, ஆர் அதில் ஏதாவது ஒரு விபத்தில் சிக்கி ஏர் ஃப்ரேம் லாஸ் ஆயிருக்கா அப்படின்ற செய்தியை மட்டும் நம்ம உறுதி பண்ணி ஆகணும். அதற்கான பதில் வரும் வரை நம்ம காத்திருப்போம். பட் பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியிருக்கு அப்படின்ற ப்ராப்பகேண்டா வந்து சுத்த பொய்ன்றது இதிலிருந்து நமக்கு தெரிய வருது. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.